Suvai Manam Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பொடி எறா வச்சு அவரைக்காவையும் வச்சு ஒரு தொக்கு ரெசிபி தான். சூப்பராக இருக்கும். ஒரு ஒயிட் ரைஸ்க்கு நீங்கள் அப்படியே சாப்பிடும்போது ஒரு ரச சாதத்துக்கு அதை விட சூப்பராக இருக்கும். வாங்க ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு நம்ம எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் விடணும். ஸோ அதனால் கால் குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதாவது நான் கால் கப் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். ஆனியன் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிப்போம். நல்லா ஒரு ஆனியன் பொடியாக நறுக்கிக்கோங்க. கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. பொடியாக நறுக்குனா தான் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ரெசிபிக்கு. ஆனியன் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனுக்கு வந்த பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ண பிறகு தக்காளி பழம் ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு ஆட் பண்ணிப்போம். அதுவும் ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கின பிறகு நம்ம அவரைக்காய் பொடியாக நறுக்குன்னு அவரைக்காவை ஆட் பண்ணிக்கலாம். அவரைக்காவை பெருசாக கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரொம்ப பொடியாக நறுக்கியிருக்கேன். இவங்க ஒரு four fifty grams to five grams five hundred grams இருப்பாங்க. அவங்களையும் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பேரையும் சேர்த்து நல்லா கொஞ்ச நேரம் இந்த வெங்காய தக்காளிலேயே வதக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதங்கின பிறகு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா கரெக்டாக நான் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது ஒரு கப்பு ஒன்றரை கப்பு அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க தண்ணி. அதுக்கு மேலே தேவை கிடையாது. தண்ணியில் இந்த தண்ணியிலே தான் இந்த அவரைக்காவை க்ளோஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா உங்களுக்கு கொதிக்கணும். அவரைக்காய் பாதி அளவுக்கு வெந்திருக்கணும். அந்த அளவுக்கு பார்த்துக்குங்க. வந்த பிறகு நான் வந்து இது வந்து சாலட் ஷ்ரிம்னு சொல்லுவாங்க இங்கே. ஸோ சாலட் ஷ்ரிம்பை நான் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப பொடியாக இருக்கும் சாலட் ஷ்ரிம்பு. என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இவங்களை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இதுக்கு மேலே நம்ம தண்ணி சேர்க்கல. அவரைக்காய் சேர்த்துருக்க தண்ணியிலேயே தான் இந்த ஷ்ரிம்பையும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போது ஆட் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம இப்போ வரமிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மல்லிப்பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரகப்பொடி கால் டேபிள் ஸ்பூன். இப்போ இவங்க எல்லாரையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆயில் நம்ம விட்ட ஆயிலெலாம் மேலே இப்போ தான் வரும். நல்லா உங்களுக்கு வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு குழம்பு மாதிரி எடுத்து சாப்பிட்லாம். எனக்கு நல்லா ட்ரையாக வேணும், அதனால இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கிறேன். இப்போ இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட நான் வச்சுருக்கேன். பட் ஷ்ரிம்பை சேர்த்தது உடனே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு தான். அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து அவரைக்காவை தான் வதக்கியிருக்கோம். ஸோ இப்போ ஷ்ரிம்பு சேர்த்து இந்த ஸ்டேஜ் பர்ஃபெக்டான ஸ்டேஜ். அப்படியே கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட ரைஸில் இந்த ஷ்ரிம்பு தொக்கை போட்டு சாப்பிட்டு பாருங்கள். வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிக்கும். பிடிச்சிருந்தால் மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. என்னோடய எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.